பேரன்புமிக்க ஊடக நண்பர்களுக்கு அனைவருக்கும் அன்பான வணக்கம். மருத்துவரையா அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டார். இந்த இந்த மருத்துவ பரிசோதனையில் இப்பொழுது உடல்நலம் சரியாக இருக்கிறது, நல்லா இருக்கார், எந்த தொந்தரவும் இல்லை. மருத்துவ பரிசோதனை அறிக்கையும் மருத்துவர்களும் உடல் நலமாக உள்ளது என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இருதய அறுவை சிகிச்சை, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணது உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பிறகு தொடர்ந்து மருத்துவரையா அவர்கள் உடற்பரிசோதனை மேற்கொண்டே வந்தார். மாதம் மாதம் பரிசோதனை பண்ணி வந்தார். இதற்கு இடையில் சற்று லேசான பிரச்சனை இருப்பதாக அறிந்த உடனே நேற்று மாலை மருத்துவமனையில், அப்போலோ மருத்துவமனையில் சேர் சேர்ந்தார். நாங்களும் வந்து பார்த்தோம். அப்புறம் எதுக்கும் சரியான பரிசோதனை செய்வோம், இருதய பரிசோதனை முழுமையாக செய்வோம் என்று பரிசோதனையில் ஆஞ்சியோகிராம் பண்ணாங்க. அது ஆஞ்சியோகிராமில் நல்லா இருக்கு, ஒன்றும் தொந்தரவு இல்லை, எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இப்போ உடல் நலமாக உள்ளார்.